Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଅଛି ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରିଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட் வந்து தமிழ்நாட்டிலேருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தி, நேற்று வந்து யாருக்கும் விஷ் பண்ணாமல் போயிட்டாயிடுச்சு. சாரி எல்லாருக்கும். ஏன்னா ரொம்ப மழை இடிமாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பூஜை எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, எது என்னது அது ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நாலு கார் இல்லாமல் இருக்க இருக்கிறவங்க, அதிகமாக நிலம் இல்லாமல் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஐம்பதாயிரம் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஐம்பதாயிரத்தை பற்றி தான் நான் வந்து பேசியிருந்தேன் ஆல்ரெடி. ஒரு வீடியோவில் ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு அது பார்க்கணுன்னு நினச்சா போய் பாருங்கள். அதுக்கப்புறம் என்னோடய புது சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கேன். மேலே வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன். என்னோடய சேனலில் நேம் வந்து என்னோடய சேனல் நேம் வந்து தமிழ்கள் ஓடியா ஓடியா பாய் கப்புள்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. போட்டு மூணு நாள் தான் ஆகுது. ஸோ இன்னுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒடியாலேயே பேசி மாமியாரும் அவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒடியா தான் பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கும் வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் விருப்பமாக இருக்குது. அப்படின்றதுனால நான் நினச்சேன் இந்த மாதிரி ஒடியாவில் நம்ம பேச போட்டோம் அப்படின்னா எல்லாருமே பேச முடியும். அதுக்கப்புறம் எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அவங்க. நான் தமிழில் மட்டும் பேசுகிறதுனால அவங்க அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, ஒன்றுமே புரியாமல் கூட இருக்கும். அதனால தான் அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி வந்து நான் வந்து வீடியோவை ஒடியாலவே நான் வந்து இன்னொரு சேனலை நான் ஓப்பன் பண்ணது மெயின் ரீசன் வந்து இதுதான். ஓகே, உங்களுக்கு அந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கும் இப்போது கொடுக்குற சப்போர்ட்டுமே கொடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல வந்து நம்ம வந்து கணேசருக்கு வந்து எப்படி பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காமலே அங்கே எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ପାତ୍ରୀ ଓଲଟି ତାପରେ ଗୁଆ ରଖ। ଧର। ଓಂ ଯଜାଗ୍ରତ ଦୂରମୁଦେତି ଦୈବଂ ତଦୁ ସୁପ୍ତେତି ତଥୈବେତି ଦୂରଙ୍ଗମ ଜ୍ୟୋତିଷାଂ ଜ୍ୟୋତିରେକଂ ବା ତନ୍ମେ ମନ ଶିବ ସଂକଳ୍ପମସ୍ତୁ। ମନରେ ଯାହା ଅଭିଳାଷ ଯେଉଁ ପିଲା ସବୁ କରୁଛ ବିଦ୍ୟା ପ୍ରାପ୍ତି ପାଇଁ କିମ୍ବା ଅନ୍ୟ କୌଣସି, ତାକୁ ଚିନ୍ତା କର। ଓಂ ଶୁଭଂ ଭବତୁ ଶୁଭଂ ଭବତୁ ଶୁଭାନି ଥର କରି ପକା। ଶୁଭଂ ଭବତୁ ଶୁଭଂ ଭବତୁ ଶୁଭାନି ଭବନ୍ତୁ। ଗୁଆଟା ମୋ ହାତକୁ ଦେ।
ସାଇଡ୍ କରି କଥା।
ଖର୍ବସ୍ଥୂଳତନୁं ଗଜେନ୍ଦ୍ରବଦनं ଲମ୍ବୋଦରं ସୁନ୍ଦରं ପ୍ରତ୍ୟନ୍ଦं ମଧୁଗନ୍ଧଲୁବ୍ଧମଧୁପं ବ୍ୟାଲୋଳଗଣ୍ଡସ୍ଥଳं ଦନ୍ତାଘାତ ବିଦାରିତାରି ରୁଧିରେ ସିନ୍ଦୁର ଶୋଭାକରं ବନ୍ଦେ ଶୈଳସୁତା ସୁतं ଗଣପତି।
ଆଗକୁ ଦେଇ ଦେଇଥିବେ। ଜମା।
ସୂର୍ଯ୍ୟ ଚନ୍ଦ୍ର ସମପ୍ରଭं ତାରକାରିମୟं ଦେବ ପଶ୍ୟନ୍तं ଭୁବनं ତ୍ରୟम्। ଇଦं ନେତ୍ରं ଦ୍ୱୟं ଦେବ ପଶ୍ୟନ୍तं ଭୁବनं ତ୍ରୟं। ଗଣେଶ ଦେବ ଚକ୍ଷୁଦାनं କରୋମି। ସନ୍ତୁଷ୍ଟ ବରଦୋ ଭବ।
ହୁଁ।
ପଞ୍ଚାମୃତୋଦକେନ ଉଲିଖ୍ୟ ଉଲିଖ୍ୟ ପଞ୍ଚାମୃତୋଦକେନ ସ୍ନାପୟ ସ୍ନାପୟ।
ଏଗାର ଦିନ ଯାକ ତାଙ୍କର ଚାଲିଥିବ ସନ୍ଧ୍ୟା ବେଳିଆ ଭଜନ କୀର୍ତ୍ତନ, ପିଲା ସବୁ ଶିଖିଥିବେ ନାଚ ଗୀତ।
ଗୋମୟୋଦକେନ ସ୍ନାପୟ ସ୍ନାପୟ।
ଏଗାର ଦିନ ଯାଏ ତାଙ୍କର ପୁରା
ଏଇ କର୍ପୂର ଲଗେଇଲୁନି କି?
ପଞ୍ଚଭୂତସ୍କାର ଅଗ୍ନି
ସବୁଦିନ ଦେଖିବାକୁ ଯିବ
ପଚାରିଲ ନନା କର୍ପୂର।
ସନ୍ତୁଷ୍ଟ ବରଦୋ ଭବ।
ରାତି ସାଢ଼େ ସାତଟାରୁ ସନ୍ଧ୍ୟା ବେଳୁ ତାଙ୍କର ସେଠି ସାତଟାରେ
ହୁଁ, ଲେଟ୍ ସାଢ଼େ ସାତଟା ପରେ।
ସନ୍ଧ୍ୟା ବେଳୁ ରାତି ଏଗାରଟା ଯାଏ।
ଏଇଟା ଗଲା ନାଇଁ
ତୁ ଆଣିବୁ
ନାଇଁ, ଗୋଳେଇଲା ଅଳ୍ପ ଦେଲା ତା ପୁଅର ଦୋକାନ ପୂଜା। ସେ ଅଳ୍ପ କୁଆଡ଼େ ବାହାରିଲା, ସେ ହେଲାନି।
ଚାରିଶହ
ଯାହା ଠାକୁର ଦୋକାନ ହେଲାନି।
ଦଶ ଟଙ୍କା କହୁଛୁ।
ଓಂ ଅଗ୍ନି ପଞ୍ଚାକ୍ଷର ମନ୍ତ୍ରସ୍ୟ କୌଶ୍ଚ ବିରୂପାକ୍ଷ ଋଷି ତ୍ରିଷ୍ଟୁପ ଛନ୍ଦ ଅଗ୍ନିର୍ଦେବତା ଆଂ ବୀଜଂ ମଂ ଶକ୍ତି ଦଧିଚି ଗୋତ୍ର ଘୃତ କଲ୍ଲୋଳ ପ୍ରବର ଅଗ୍ନି।
ପକେଇଦେ ପକେଇଦେ ଦେଢ଼ କେତେ ଟଙ୍କା? ତଥାପି
ଚୁଇଁ ଶୋଇପଡ଼ିଛି,
ନାଇଁ।
ଖେଳୁଥିଲା।
ହଁ, ଖେଳିଦେଲା। ମାକୁ ମୁଁ ନେଇକି ଗଲି, ମୁଁ ଧରିଥିଲି ଘର। ମୁଁ ଟିକେ ଠାକୁରଙ୍କୁ ଟିକେ ବୋତଲ ବୋଳି ଆସେ, ଘରେ ତ ମନ୍ଦିର ଆଉ କଣ କୁଆଡ଼େ ଯାଇ ହେଉଛି ମନ୍ଦିର ସାର।
ହଁ। ହୁଁ ହଉନି ବା।
ବୋଳି ଆସେ ଘରେ।
ହଁ।
ଏ ବାବୁନୁ, ଇଏ କଣ ବାବୁନୁ?
ମହାଦେବ ମନ୍ଦିର ଭୋଗ ଦେବୁ।
ଏଇ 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 ବାବୁନୁ, କାଟିବ।
ମୁଁ ନା ଏଇଠି ଭୋଗ ହେଲା କଦଳୀ ତ ଏଇଠି ନାହିଁ।
ବାବୁନୁ।
ହୁଁ।
ସେଥିପାଇଁ
ଏଇ
ର ଆଉ ମାରନା ସିଏ କମେଇ ଦେଇଛି ଆଉ ଟିକେ
ଭୋଗ କଣ ପୁଣି ବଜାଳିଆ ଭୋଗ ଦେବ ଘରେ ଦିଆ ହେଇଥିବ ଭୋଗ। ଘରେ ତ ହେଲା ଭୋଗ।
ଓಂ ପ୍ରଜାପତୟେ ସ୍ୱାହା। ଇଦଂ ପ୍ରଜାପତୟେ ପୂର୍ବାଗାର। ଓಂ ଇନ୍ଦ୍ରାୟ ସ୍ୱାହା। ଇଦଂ ଇନ୍ଦ୍ରାୟ ଦକ୍ଷିଣାଗାର।
ସେଇ ଜଳିବ, ସେମିତି ସେଇ ଜଳିବ, ଦାଗ ନାହିଁ କତା ତାର।
ଓಂ ଅଗ୍ନୟେ ସ୍ୱାହା। ଇଦଂ ଅଗ୍ନୟେ ପଶ୍ଚିମାଗାର। ଓಂ ସୋମାୟ ସ୍ୱାହା। ହବାମହେ ନିଧିନାଂ ତ୍ୱା ନିଧିପତିଂ ହବାମହେ।
ତମ ଖବର ଦବ ନା?
ଘଟ ବାଡ଼ା। ଓಂ ସର୍ବସର୍ବଂ ଗଜେନ୍ଦ୍ରବଦनं ଲମ୍ବୋଦର ବିଘ୍ନେଶ ଗିରିଜାନନ୍ଦନ ପ୍ରଭୋ ମମ ବିଘ୍ନ
ବାଡ଼େଇକି ପାଣି କୋଉଠି ରଖିବ ବାର?
ପାଣି କଣ ସେ ସେଇଥିରେ ଦେଖିଦେବୁ।
ଇହତ୍ୟାସୁ ସର୍ବସିଦ୍ଧି ପ୍ରଦୋ ଭବ।
ଧୋଇକି ବାଡ଼େ ଧୋଇକି।
ହୁଁ ଜଳଖିଆ ଟୋପାଏ ହେଲେ ହେଇଯିବ, ସେ ତଳେ
ଏ ଦୀପରେ ପଡୁଛି। ହୁଁ।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன அன்பாக்சிங் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு. ஹஸ்பண்ட் வந்து கொடுத்து விட்டுருக்காரு. இதில் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நான் வந்து கேட்டிருக்க சில விஷயம் வந்து இதில் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. பட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வாங்க கட் பண்ணலாம், நல்ல வெள்ளன்னு பேசாமல். அது இது வந்து இந்த பாக்ஸ் வந்து என் ஹஸ்பண்டே ரெடி பண்ணது. ஏன்னா இந்த அட்டை கம்பெனியில் தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. அதனால ஓப்பன் பண்ணுறது அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து நம்ம வேறு ஏதாவது திங்ஸ் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி தான் இருக்குது. நல்லா திக்கான பாக்ஸில் தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஓப்பன் டைப் எவ்வளோ சேஃப்டியாக போட்டிருக்காங்க பாருங்க. ஓப்பன் பண்ணலாமா? என்ன இருக்குது இதில்? இங்கே வாங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒரு பிளேட் ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஓப்பன் டைப். நான் வந்து இங்கே வந்து ஊக்கு வந்து இருக்கல, ஏன்னா இங்கே வந்து ரொம்ப கருத்து போகிற மாதிரி இருந்துச்சா, அதனாலேயே நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து ஒரு ஊக்கு மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா ஊக்கு பாக்கெட் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வாங்கிட்டு இருக்காங்க.
ଇଲୋ ଏତେ ହୁକ।
இது நல்லா இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, யூஸ் பண்ணி பார்த்துட்டு பார்க்கலாம். இது இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓ, ட்ரிம்மர் ஸ்மாலில் ரெண்டு சை ரெண்டு, பெருசில் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு ட்ரிம்மர் மெயினான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இது வந்து சாப்பிட்ற திங்ஸ். இது வந்து என்னென்னா எங்கே பார்க்கலாம், இந்த தேங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இது. இது இது பேர் எனக்கு தெரியல, தேங்காய் இதுன்னு சொல்லுவாங்க, தில்பசந்துன்னு கூட சொல்லுவாங்க இதை. இங்கே பாருங்க, இது வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு இல்லை மூணு மூணு இருக்குது. இந்த ஒன் ஒன்று வந்து ஒன்று இருக்குது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து ரெண்டு இருக்குது பாருங்கள். வாசனை செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி தெரியுதுன்னு பாருங்க, ஒரு பீஸா மாதிரியே இருக்குது பாருங்க.
ବନ୍ଦ କରିବି।
ஓகே, ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.